எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நான் தொடர்ந்து ஒரு 25 கால் நூற்றாண்டுகளாக இந்த உடம்பை சுத்தம் செய்கிற முறையை நான் சொல்லிக் கொண்டு வருகிறேன். ஏற்கனவே இருக்கிற பழங்காலத்தில் இருந்த முறைதான். இதை இப்பொழுதுதான் மெல்ல மெல்ல விண்வெளித்துறை விஞ்ஞானிகளை நேரில் சந்தித்து ஒவ்வொன்றாக கொடுத்து வருகிறேன். எப்படியும் 10 வருடத்துக்குள் ஒரு 50, இது வரைக்கும் ஒரு நாள் 5-6 பேர்த்து கொடுத்தாச்சு. இன்னும் நேரடியாக கொடுக்க வேண்டிய முறை வந்துவிடும். அவ்வப்பொழுது இந்த விண்வெளித்துறை விஞ்ஞானிகள், இராணுவ ஆராய்ச்சி விஞ்ஞானிகள், இஸ்ரோ விஞ்ஞானிகள், ஐடி விஞ்ஞானிகள் எல்லாம் ஏதோ ஒரு இடத்தில் பள்ளிக்கோ கல்லூரிக்கோ வருகிறார்கள். அவர்கள் விழிப்புணர்வு செய்ய வருகிறார்கள். அதை அறிந்து நான் நேரடி சென்று இந்த மாதிரி புத்தகம் இருக்கிறது என்று அவர்கள் நேரடியாக கொடுக்க வேண்டும். நான் பல பேர்த்துக்கு நான் இந்த கூரியர் மூலமாக அனுப்பியிருக்கிறேன். அதெல்லாம் எந்த பயனும் இல்லை. எத்தனையோ 10-20 முறைக்கு அனுப்பிச்சிருக்கேன். யாரும் அவங்க பார்க்கறதும் இல்லை, படிக்கிறதும் இல்லை. ஆனால் நேரில் கொடுக்கும் பொழுது ஒரு படமாவது எடுத்து வச்சுக்கிறேன். இதை ஒவ்வொன்றும் புத்தகம் கொடுக்குற எனக்கு 300 ரூபா செலவாகுது. இருந்தாலும் நான் இந்த நீர் மருத்துவத்தை பயன்படுத்தி பொருள் ஈட்டுகிறேன். அதில் வரக்கூடிய செலவினங்களை நல்லதுக்கு செலவு பண்ணுறேன். ஒரு புத்தகம் ஒருத்தர் கொடுக்கணும், எனக்கு 350 ரூபா செலவாகும். நான் போகிறது வர்றது இதெல்லாம் கணக்கில் போட்டோம்னா எக்கச்சக்கமாயிரும். கூறியில் அனுப்புனாவே எனக்கு 300 ரூபா செலவாகும், லாபம் இல்லாமல். ஆக நாம் ஒரு பொருளை கண்டுபிடித்து விட்டோம். வெங்கடேசன் என்பவர் அந்த பொருளை கண்டுபிடித்து விட்டார். தன்னுடைய உடம்பை 93 கிலோ இருந்த உடம்பை இயற்கை சக்தியை பயன்படுத்தி தூய தண்ணீர், நன்கு வேக வைத்த காய்கறிகளை வைத்து பசித்தாக்கத்தை கட்டுப்படுத்தி தன்னுடைய 30 கிலோ தேவையில்லாத வெளிநாட்டு பொருளாக கருதக்கூடிய, ஃபாரின் மேட்டர் என்று சொல்லக்கூடிய வெளிநாட்டு பொருளாக கருதக்கூடிய அதையெல்லாம் கரைத்து மெல்ல மெல்ல எடுத்தார். முழு பட்டினி போடாமல் எடுக்க வேண்டும். அதுதான் புத்திசாலித்தனம். ஒவ்வொரு நாளும் படுகின்ற விஷத்தை 12 மணி நேரம் விஷத்தை படி வைக்கிறார். மாலை ஒரு வேளை நன்கு வேக வைத்த கடைந்த காய்கறிகளை சிறிதளவு அவல் சேர்த்து பிசைந்து சாப்பிட்டு மலச்சிக்கலை போக்கிக் கொள்கிறார். அப்ப 12 மணி நேரத்தில் இரைப்பையில் வந்து விஷம் சேர்ந்திருக்கும், கொடிய விஷம். அந்த விஷத்தை வேக வைத்த காய்கறி மூலம், நன்கு வேக வைத்த காய்கறி மூலமாக வெளியேற்றப்படுகிறது. இப்படி செய்ய செய்ய என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, அசுத்தமான நாற்றம் அடித்த கழிவறை நாற்றமுடைய கழிவறையாக மாறி இருக்கிற கழிவறையில் ஒரு கொடூர நாற்றம் இருக்கவும், இரைப்பையிலும் கொடூர நாற்றம் இருக்கிறது. இந்த கொடூர நாற்றம் உடம்பெங்கும் பரவி இருக்கிறது. 12 அடுக்கிலும் பரவி இருக்கிறது. வாயிலும் அந்த கொடூர மல நாற்றம் வருகிறது. இதெல்லாம் கரைத்து எடுக்கிறப்ப வாய் முதல் அந்த மலத்துவாரம் வரை அந்த ஏறத்தாழ 30 அடி தூய்மையாக வைத்திருக்கும் பொழுது எல்லா உறுப்புகளும் மணக்க ஆரம்பித்து விடுகிறது அல்லது நாற்றம் இல்லாத நிலைக்கு மாறிவிடுகிறது. இதை கண்டுபிடித்து தான் வெங்கடேசன் பயன்படுத்தினார். இது 2000 ஆண்டுக்கு முன்னாடி இருந்தது. இடையில் தமிழ் மொழியில் இருக்கிற அறிவியலை காட்டுமிராண்டிகள் புரிந்து கொள்ளாத காரணத்தினால் தவறாக எழுதிவிட்டார்கள். புரிந்து கொள்ள மறுத்துவிட்டால் காட்டுமிராண்டி தான். கடவுளை புரிந்து கொள்ளுதல் என்பது வேறு, மதத்தை புரிந்து கொள்ளுதல் என்பது வேறு. மதம் என்பது இயற்கைக்கு எதிரானது. மதம் மனிதனை கொலை செய்யும். இயற்கை என்ற இறைவன் புரிந்து கொண்டால் மட்டும்தான் அது சமநிலை கொடுக்கும். ஆக கடவுளுக்கும் மதத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆனால் மதவாதிகள் கொலைகாரர்களாக மாறுவார்கள். அனைத்து தவறும் செய்யக்கூடியவர்கள் மதவாதிகள். மதவாதிகள் அனைத்து கொடுமையான தவறுகளும் செய்வார்கள். புத்த மத சன்னியாசிகளும் தவறு செய்வார்கள், சைவ மத மடாதிபதிகளும் தவறு செய்வார்கள், வைணவ மடாதிபதிகளும் தவறு செய்வார்கள், சமண மடாதிபதிகளும் தவறு செய்வார்கள். எல்லாருமே மனிதர்கள் தவறு செய்வார்கள். அந்த மதம் அவனுக்கு பாதுகாப்பு தருகிறது. ஆனால் இறை என்பது கிடையாது. இறைக்கும் மதத்துக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. ஆகையினால தான் சொல்றேன், ஆற்றல் என்பது வேறு, உணவு என்பது வேறு. உணவு என்பது கடுமையான விஷத்தன்மையுடையது. இந்த விஷம் ஏறுகின்ற பொழுது மனிதன் இறந்து விடுகிறான். ஆற்றல் அப்படி அல்ல. கதிர்வீச்சு ஆற்றல் நைட்ரஜனை புரோட்டீனாக மாற்றும். கதிர்வீச்சு ஆற்றல் நைட்ரஜனை கார்பனாக மாற்றும். சூரிய சக்தி உடம்புக்கு வைட்டமின் டியை கொடுக்கும். அப்படி இப்படித்தான் ஒவ்வொன்றும் கதிர்வீச்சின் மூலமாக வைட்டமின் ஏ உருவாகிறது, கதிர்வீச்சின் மூலமாக வைட்டமின் பி உருவாகிறது, கதிர்வீச்சு மூலமாக வைட்டமின் சி உருவாகிறது, கதிர்வீச்சின் மூலமாக வைட்டமின் டி உருவாகிறது. இப்படி எல்லாம் இயற்கையிலிருந்து வரக்கூடிய காஸ்மிக் கதிர் விண்வெளியில் இருக்கிற நைட்ரஜனை தூண்டி விடுகிறது. அது காற்று மண்டலத்தில் இருக்கிற நைட்ரஜனை தூண்டி விடுகிறது. காற்றில் இருக்கிற ஆக்சிஜனை தூண்டி விடுகிறது. காற்றில் இருக்கிற ஒரு விழுக்காடு அனைத்து வாயுக்களும் கலந்த நிலையில் அந்த அணுக்களை தூண்டி விடுகிறது. ஆக நைட்ரஜனை தூண்டி விடுகிறது காஸ்மிக் கதிர், ஆக்சிஜனை தூண்டி விடுகிறது காஸ்மிக் கதிர். இன்னும் ஒரு விழுக்காடு எண்ணற்ற அணுக்கள் கலந்திருக்கின்றன, ட்ரேஸ், அதெல்லாம் தூண்டிவிடப்பட்டு மனிதனுக்கு ஆற்றலாக மாறுது. உயிர் உள்ள உடலுக்கு அனைத்துமே. பாக்டீரியாவுக்கு அதுதான் ஆற்றலை தருகிறது, மைட்டோகாண்ட்ரியாவுக்கு அதுதான் ஆற்றல் தருகிறது, சைட்டோசால் உயிருக்கு அது ஆற்றல் தருகிறது, டாடிகிரேடு விண்வெளியில் இருக்கிற டாடிகிரேடு அதுதான் ஆற்றல் தருகிறது. இப்படியெல்லாம் பார்த்தோன்னா மைக்ரோ ஆர்கானிசத்திலிருந்து எல்லாம் தண்ணிச்சத்து இருக்கிற அனைத்து உடல்களுக்கும் அது சக்தியாக மாறுகிறது. தண்ணிச்சத்து உடைய வாட்டர் பேஸ்டு மாலிகூல் உடைய அனைத்து உயிர்களுக்கும் சக்தியை இயற்கை தந்து கொண்டே இருக்கிறது. ஆக அந்த கதிர்வீச்சு தான் தண்ணீரில் வந்து படுகிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும். அந்த தண்ணீர் தான் நம்ம உடம்புல இருக்கு.
பசிதாகம் இருக்கு. ஆக நாம் பசிதாகத்தை கட்டுப்படுத்த முடியும், அது கடந்து போக முடியும். ஆனால் விலங்கினால் பசிதாகத்தை கட்டுப்படுத்த முடியாது, கடந்து போக முடியாது. அதனால் அது தோல்வி அடையும். அது ஐந்தாம் நிலை. நம்ம ஆறாம் நிலை ஏழாம் நிலை புரிந்து கொள்ள வேண்டும். சரியா? நன்றி, வணக்கம்.